ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கத்திரிக்காய் காரக்குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயிலே. நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த டைமில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயும் சேர்த்து
உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு குக் பண்ணலாம். ஸோ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் நான் 2 தக்காளி ப்யூர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகணும். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு குக் பண்ணலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு.
1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து கால் டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நான் கால் கப்பு தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மறுபடியும் மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு. நல்லா குக் ஆகிருக்கு. ஸோ இதுதான் கரெக்டான பதம். ஸோ நம்மளுக்கு தேவையான தண்ணி இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நமக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா குக் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் நான் தேங்காய் பியூரி அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அந்த தேங்காவுடைய விழுதும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு மறுபடியும் தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டாச்சு. இப்போ 5 நிமிஷம் மூடி வச்சு குக் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு.
ஸோ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு கொத்து கறிவேப்பிலையும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு சுவையான கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.